கிறிஸ்து என்றால் என்ன அர்த்தம்? கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்றா அர்த்தம்? கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதாக இவர்கள் சொல்லும் விளக்கம் சரியானதா? உண்மையிலே கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரா? இல்லை, இதற்கு இதுதான் அர்த்தமா? உண்மையிலே இந்த அர்த்தத்தை தான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதா? அதையும் நாமும் வேதத்தில் ஆராய்ந்து பார்த்து தானே உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். சரி, கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதாக இவர்கள் எந்த வசனத்தை எடுத்து காண்பித்து இதற்கு இதுதான் அர்த்தம் என்று சொல்லுகிறார்கள் என்று நாம் பார்ப்போமா? இதோ எடுத்து வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 1 முதல் 2 வசனத்தை இவர்கள் எடுத்து வாசித்து இதில், அதாவது இந்த அதிகாரத்தில் உள்ள வசனத்தில் கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் என்பதாக இந்த அபிஷேகம் என்கிற இந்த சொல்லை பயன்படுத்தி கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று அர்த்தம் என்பதாக இவர்கள் சொல்லுகிறார்கள். நன்றாக கவனியுங்கள். கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று அர்த்தம் என்பதாகவா இங்கு சொல்லப்பட்டிருக்கு? அதாவது உங்களுக்கு புரியும்படிக்கு ஒரு சின்ன காரியத்தை உங்களுக்கு உதாரணமாக சொல்ல விரும்புகிறேன். பிரியமானவர்களே, மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமாம் என்பதாக இங்கு சொல்லப்பட்டிருப்பது போல, இந்த மத்தேயு அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்றா எழுதியிருக்கு? இங்கு எழுதியிருக்கிறதே வேற, இவர்கள் சொல்வது வேறு. இன்னும் சொல்ல போனால் இந்த வசனத்தில் கிறிஸ்து என்கிற சொல்லே பயன்படவில்லை. அப்படியே கிறிஸ்து என்கிற சொல் பயன்படவில்லை என்றாலும், இது கிறிஸ்துவை குறித்தே சொல்லப்பட்டாலும், அதாவது கிறிஸ்துவை குறித்து தான் சொல்லப்பட்டதாக இருந்தாலும், கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்கிற பொருளே இங்கு இல்லையே.
இப்படி இருக்க இவர்கள் எப்படி கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதாக இவர்கள் சொல்லுகிறார்கள்? கொஞ்சம் கூட பொருந்தவில்லையே. இந்த கேள்விக்கான பதில் அவர்கள் கொடுக்கும் அந்த பதில் கொஞ்சம் கூட பொருந்தவில்லையே. இந்த வசனத்தில் ஒருவர் ஒரு செயலை செய்கிறார், அதை இன்னொருவர் பெற்றுக்கொள்கிறார். அந்த செயலை குறித்து தானே சொல்லப்படுகிறது ஒழிய வேறு என்ன இங்கு இருக்கு? கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் என்றல்லவா இருக்கு. இது ஒருவர் ஒருவருக்கு அபிஷேகம் பண்ணுதலை குறிக்கிறது. ஆக இது எப்படி கிறிஸ்துவுக்கு அர்த்தமாகும்? உதாரணமாக வேதத்தில் தாவீது ராஜாவுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டது. அதனால தாவீது என்றால் அபிஷேகம் என்று அர்த்தமா? இன்னும் அநேகருக்கு வேதத்தில் அபிஷேகம் பண்ணப்பட்டதை நம்மால் வாசிக்க முடியும். அப்படி அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் எல்லோருக்கும் அபிஷேகம் என்று அர்த்தமாக நாம் சொல்லிவிட முடியுமா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எதை சொல்லுகிறார்கள், எதற்கு சொல்லுகிறார்கள், ஏன் சொல்லுகிறார்கள் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். சொல்லுகிறவர்களை கேட்டு, சொல்லப்படுகிறவர்களை கேட்டு, ஐயோ அவர் சொன்னால் சரியா இருக்கும், இவங்க சொன்னா சரியா இருக்கும் அப்படி என்று கேட்பதோடு மாத்திரம் நீங்கள் நிறுத்திக் கொள்ளாமல் உங்கள் பக்தியை உண்மையுள்ள பக்தியாக்க கொஞ்சம் வேதத்தை திறந்து வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சரி, விஷயத்துக்கு வாங்க. இவையெல்லாம் நகைப்புக்குரியதாக இல்லையா? வேடிக்கையாகவும் இருக்கிறது. என்ன வேடிக்கையாக இருக்கிறது? அர்த்தமில்லாத, அதாவது அர்த்தமில்லாத கிறிஸ்துவை குறித்து இவர்கள் சொல்லும் அந்த அர்த்தமற்ற பதில் கேட்பதற்கு நகைப்புக்குரியதாக இருக்கிறது. ஏன் இவர்கள் இல்லாத ஒன்றை இருப்பது போல மாயமாலமான ஒரு பொய்யை பரப்பி கிறிஸ்து என்கிற ஒரு மகத்துவமுள்ள மகிமை நிறைந்த சொல்லுக்கு, அதாவது இந்த பெயருக்கு இவர்கள் பொய்யான அபிஷேகம் என்கிற ஒரு அர்த்தத்தை பரப்பி நம்ப வைக்கப்படுகிறது. ஏன்? இவையெல்லாம் கிறிஸ்துவை ஒரு சாதாரண மனிதனை போல காண்பிக்கவே ஒழிய வேறு என்ன? இவர்கள் சொல்லுவது நம்பத்தக்க விளக்கமாக இருந்தால் கூட பரவாயில்லையே, கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு பொய்யை பரப்புகிறவர்களாக இருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய பாவம்! உண்மையை மறைத்து ஒரு பொய்யை பரப்புவது எவ்வளவு கேவலம்!
இதை நாமும் நம்புகிறவர்களாய் இருப்போமாகில் நாம் எவ்வளவு பெரிய முட்டாளாய் இருப்போம். அருமையானவர்களே, கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அல்ல என்பது இப்போவாவது நான் சொல்லித்தான் நீங்கள் அறிய வேண்டுமாகில் நிச்சயமாக சொல்லுகிறோம், எப்போதும் சொல்லுகிறோம். கிறிஸ்து என்பதற்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று சொல்லுவது சுத்த பொய், பொய், பொய். பொய்யை நம்பி ஏமாந்தது போதும், போதும். அழைக்கப்பட்டவர்களே, இனியாவது உள்ளதை உள்ளபடி அறிந்து கொள்ள வாங்க. கிறிஸ்து என்றால் என்ன அர்த்தம் என்பதை கர்த்தரிடத்தில் கற்றுக்கொள்ள அழைக்கிறோம். இதோ யோவானிடத்தில் அனுப்பப்பட்டவர்கள், நீ கிறிஸ்துவா, அதை எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். அதற்கு அவனோ, நான் அவர் அல்ல என்றான். அப்படியானால் நீர் யார், அதை எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். அவனோ, வருகிறவருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவருமாய் இருக்கிற நான் என்னை அனுப்பினவரின் சத்தமாய் இருக்கிறேன் என்றான். அல்லேலூயா. நாங்களும் அப்படியே கர்த்தருடைய சித்தத்துக்கு சத்தமாய் இருக்கிறோம். அல்லேலூயா. யார் வருகிறவர்? யார் வந்தது? யாரை கண்டான்? யாரும் காணும்படிக்கு நீங்கள் சென்றீர்கள்? இவைகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு முன்பாக இயேசுவாகிய கிறிஸ்து தம்மை குறித்தும் தம்முடைய வார்த்தையின் நிறைவேறுதலை குறித்து தான் வாசித்து நீங்களும் நிரப்பப்படும்படிக்கு ஏதோ வாசிக்கிறேன், கவனியுங்கள். லூக்கா 4:17 முதல் 21 வரை நீங்கள் எடுத்து வாசிப்பீர்களானில், அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அவரிடத்தில் கொடுக்கப்பட்டது. யாரிடத்தில்? இயேசுவிடத்தில் கொடுக்கப்பட்டது. அவர் புஸ்தகத்தை விரித்த போது, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுகுண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற அந்த இடத்தை அவர் கண்டு வாசித்து புத்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரனிடத்தில் கொடுத்து உட்கார்ந்தார். ஜெபாலயத்துள்ள எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாய் இருந்தது. அப்பொழுது அவர் அவர்களோடு பேசத் தொடங்கி, உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார்.
உங்களுக்குள்ளும் 1 யோவான் 2:26-27 உங்களை வஞ்சிக்கிறவர்களை குறித்து இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாய் இருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. அருமையானவர்களே, பிரியமானவர்களே, கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்றும், கிறிஸ்து என்பவர் இயேசு இல்லை என்றும், இன்னும் அநேக பொய்யான உபதேசங்களுக்குள்ளாக நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு இருப்பீர்களாகி அவைகளை விட்டு ஓடி உங்கள் ஜீவனை காத்துக்கொள்ள வார்த்தையாகிய கிறிஸ்துவினிடத்தில் வந்து சேரும்படிக்கு எச்சரிக்கிறோம். இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு நீங்கள் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேதத்தை நேசி, அதை தினம் தினம் கர்த்தரோடு கூட வாசி. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தினாலே நிரப்பப்படுவாய். ஆம், நிரப்பப்படுவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, பரத்திலிருந்து அனுப்பப்பட்ட சீலோவாம் அப்போஸ்தலராகிய நாங்கள் கிறிஸ்துவை குறித்தும் கிறிஸ்துவை இன்னார் என்றும் நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கும் எங்களை கைகளை உயர்த்தி உங்களுக்காக கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்கிறோம். இதற்காகவே கிறிஸ்து எங்களை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி இந்த அப்போஸ்தல ஊழியத்துக்கு ஏற்படுத்தினபடியால் இந்த கிறிஸ்துவை குறித்தான கேள்வியினாலே உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகிறோம். ஆமேன்.